என்ன என்னையவே பார்க்குற? அப்படியே அழகாக தெரியறணும் உன் கண்ணுக்கு. அது சிரிப்பு வேறு சிரிச்சுக்கோ, கேவலப்பட்ட சிரிப்பு. நல்லா விளக்கணும். மொதல் அந்த குழம்பு பாத்திரம் தண்ணியை கொஞ்சம் ஊற்றி தூர ஊற்றி போடணும், சரியா? ஊற்றி போட்டு அப்புறம் சோப்பு போட்டோம்னா தான் அழுக்கு போகும். சாம்பாரோடையே போட்டு சோப்பை போட்டு விளக்கினா எப்படி போகும்? சிரிப்பு வேறு சிரிச்சுக்கிற. ஆண்டவன் எதுக்கு தான் இவ்வளோ பல்ல கொடுத்துச்சோ உனக்கு? ஏன் கேட்குறீங்க? அதான் எல்லாம் பெரிய பெரிய பிரச்சனை. காலையில் எந்திரிச்சாலுங்கம்மா இந்த செல்லக்கிளி, நாகரிகமாலா, சிமதி, என் மருமவ சாந்தி எல்லாம் ஒரு வேப்பங்குச்சை உடச்சி வாயில் வச்சுக்கிட்டு வெளியில் போயிருக்காளுங்க. எங்கடி போகிறேன்னு கேட்டால் அவுட் சைடு போகிறேன்ட்டு போயிருக்காளுங்க. சரி, அவுட் சைடு போயிட்டு வாங்க. அவுட் சைடு போயிட்டு வரவங்களையுமே அடுத்து அவுட் சைடு போகிறதுக்கு வீட்டில் சமைக்கணும்ல, சாப்பிட்டா தானே அவுட் சைடு போவீங்க அப்படின்ட்டு பாத்திரத்தெல்லாம் எடுத்து பார்த்து தான் விளக்கிட்டு இருக்கிறோம்மா. திருவிழா கோலாகலமாக போயிட்டுருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான திருவிழா. இன்றைக்கி திருவிழா முடிஞ்சு அப்படின்னா நாளைக்கு மஞ்சள் நீர் விளையாடுவாங்க தேருக்கு, சின்ன தேருக்கு. பெரிய தேருக்கு வந்து இன்னையோட திருவிழா முடிஞ்சிடும், எப்படின்னு தெரியல. நேற்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜெயா, பிரியா, இன்னொரு பிரியா, ஆர்த்தி எல்லாம் வந்துட்டு போயிட்டாங்க திருவிழா தொட்டி தேருக்கு. கோயம்புத்தூர்லேருந்து வந்தாங்க. வந்து சாமியை கும்பிட்டு எல்லாம் கிளம்பிட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வசந்தி அம்மா பொள்ளாச்சிலேருந்து அவங்களும் வந்தாங்க. நிறைய உறவுகள் வந்து தொட்டிய மதுரகாளியம்மனுடைய அருள் எல்லாத்துக்கும் சாமி கும்பிட்டு அவ்வளோ சந்தோஷமாக போனாங்க. அந்த ஆத்தா மகமாயி அவங்க எல்லாத்துக்கும் கை கால் சுகத்தை கொடுத்து உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2-3 பேர் வர முடியல பாவம் அவங்களால. தேவி, ராணிம்மா இவங்கெல்லாம் வர முடியல. வர முடியலனாலுமே அடுத்த வருஷம் வந்துடுற சாமி அப்படின்னாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு முக்கியமான விசேஷமாக போயிடுச்சு. இல்லாட்டி வந்திருப்பாங்க அவங்களும், வர முடியாத சூழ்நிலை போயிடுச்சு. எடுங்கம்மா காலையிலேயேம்மா இந்த திருமங்கலங்கிறவன் கேட்குறா. மொதல் நாள் எங்கள் அம்மா வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு காசு கொடுத்துட்டு போயிட்டாங்க. கெடா வெட்டி எல்லாத்துக்கும் ஆக்கி சாப்பிட்டு சாமி கும்பிட்டு எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டுட்டு சாமி கெடா வெட்டியாச்சு. ரெண்டாவது நாள் கோழி எடுத்து ஒரு 25 கிலோ எடுத்து ஆக்கி சாப்பிட்டாங்க. மூணாவது நாள் நேற்று, இந்த நாள் கணக்கு சொல்கிறதுல நான்வெஜ் ஆக்குனனால சொல்கிறேன், நேற்று முந்தா நாள் இன்னைக்கு மாயனூரில் மீன் கம்மியாக விற்குன்னு சொல்லிட்டு போனோம். 13 கிலோ மீனுமா சிலேபி மீன் வாங்கி அதை போட்டு குழம்பு வச்சு எல்லாம் சாப்பிட்டாச்சு. இப்போ காலையில் எந்திரிச்சு சொல்கிறா, இன்றைக்கி எத்தனை கடை வெட்டலான் இருக்கிறீங்கன்னு கேட்குறான் நாகரிகமாக. 5 நாளில் 3 நாள் கறியிலே தான் வாழ்க்கை போயிருக்குது. இப்போ காலையில் கேட்குறான், நீங்கள் என்ன சொல்லி வருவீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி எத்தனை கடா வெட்டுவீங்கன்னு கேட்டால் என்ன 40 கடா வெட்டி நடுவில் உட்கார வச்சா உனக்கு சோறு போட முடியும்? ஆ?
ஒரு மனுஷ மக்களுக்கு? என்னவோம்மா, அவங்க ஆத்தா அப்பாலாம் அப்படி பெற்று வளர்த்துருக்குறாங்க. கறியும் சோறும் கறியும் சோறா தின்னு வளர்ந்ததுனால தான் பிரியாணி பிரியாணி பிரியாணி. எங்கே அவள் ஆத்தா வாரேன் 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 வாரேன்னு இன்னும் வாரா. திருவிழாவே முடிஞ்சிட மாட்டேங்குது. காலா என் சின்ன சம்மந்தி வாரேன் வாரேன் வாரேன்னு. என் பெரிய சம்மந்தி சாந்தியோட அவங்க அம்மா காசி போயிருக்கிறா. இன்னும் அங்கே போய் முறுக்கு வடையை வாங்கி தின்னுபிட்டு புள்ள பெற்று தூக்கிட்டு வராங்களா என்னன்னு தெரியல. இங்கேயே 2 நாளைக்கு ஒரு சும்மா இருக்காது வாங்கி. இன்னும் அங்கே போய் இன்னும் என்னென்ன பண்ண போகிறாலோ தெரியல. அல்லுமா மலாரும் அது லட்சுமிம்மா. சாணிக்கு வந்து அங்கே பாரு, சாணிக்கு வந்து ஓட்டை வச்சு அள்ளுற கையில். அது மகாலட்சுமி இல்லையா? கையில் அள்ளி போடு.
சரிங்க ஆண்டி.
ஆமாம், ஆன்ட்டி தான். தேங்காய் திருவிடுவ சும்மாவே ஆன்ட்டி. மாடு போட்ட சாணத்தை ஆஸ்பரா சட்டை உடஞ்சி போய் கிடக்கிறத வச்சு இந்த இப்படி இப்படி கூட்டி கூட்டி அள்ளுறான். அதெல்லாம் ஆத்தாப்பன் சொல்லி வளர்க்கணும். தண்டேரி மாடாட்டம் இப்படி வளர்த்தா பத்தாது, சொல்லணும். மாட்டு சாணத்தெல்லாம் அள்ளி போடணும். அதுக்கு கட்டை விளக்கு மரம் வச்சு கூட்டுங்கிற, வீடு கூட்டுற விளக்கு மரம் வச்சு கூட்டிகிட்டு கிடக்குற. ஆ ஆ அப்படி அள்ளுங்க சாமி. ம், அப்படி சுத்தமாக அள்ளு.
நீங்க சொன்னா சரிங்க ஆண்டி.
ஆ, நான் சொன்னால் சரிங்க தான். முதல்ல நான் சொன்னால் சரிப்பீங்க, அப்புறம் எதுக்கு தான் சொல்கிறாள் அப்படிங்க. ஆ, ஒரு வீட்டில் வந்து இந்த கிணறுமா, பழைய காலத்து கிணறு. இது எங்கள் மாமா வீடு. அப்போல்லாம் எங்கள் ஊரில் தண்ணி வரலன்னா இங்கே வந்து தான் தண்ணி அடித்து குடிப்போம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க வீட்டை புழங்காம விட்டுறவும் வேறு பக்கம் இருக்காங்களா, அதனால் பார்த்திங்கன்னா இதுவாகி போச்சு தண்ணியெல்லாம். அப்புறம் வந்து அந்த தண்ணியெல்லாம் இறச்சி உள்ளே நம்ம ருதுனாவை 2-3 பிள்ளைங்களை கிணத்துக்குள்ளே இறக்கி விட்டு அதில் உள்ள அந்த கல் கப்பியெல்லாம் எடுத்து தூக்கி போட்டதுக்கப்புறம் இப்போ தண்ணி நல்லா இருக்குது. அதை வச்சு தான் இறைக்கிறோம். வாங்க அந்த கிணறு இப்போல்லாம் ஆறு எல்லாம் போரை போட்டுக்கிட்டு போரில் தான் இறைக்கிறாங்க. இரு தேப்ப இப்போ தான் சொரக்கு சொரக்குன்னு. இப்போல்லாம் எல்லாம் போரை போட்டுக்கிட்டு தண்ணியை காமி வா. இந்தாடி வடிகட்டி யாரு உள்ளே போட்டவளுங்க? நீதானா? விளங்காதவளே. தண்ணியை இறைக்கவும் நம்ம சுத்தம் பண்ணவும் தண்ணி ஏன் கேட்குறீங்க? அம்புட்டு ஒரு இதுவாக இருக்குது. இதுக்கு ஒரு கயிறு நாங்களா ரெடி பண்ணி இதை பாருங்க. அடாடாடாடாடா. ஏன்டி வடிகட்டி உள்ளே போட்டிங்க? இந்த வடிகட்டி எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த கயிறு இருக்கு இல்லைங்களா, அந்த கயிறில் உள்ளதெல்லாம் போய் அதுக்குள்ளே மாட்டிக்கும். இதெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருந்தாங்க அப்போது. அழகாக அந்த தேனி தண்ணியே நிறையுமா, தண்ணி நிறைஞ்சு இப்படி மேலே வரும், மாங்கன்னுக்கெல்லாம் பாயும். அவ்வளோ சுவையாக இருக்கும் இந்த தண்ணி. எதுவுமே கைப்பட்டால் தானே கண்ணாடிம்மா. அவங்க கொஞ்சம் புழங்காம விட்டுட்டாங்க, கொஞ்சம் சூழ்நிலை. அதனால பார்த்தீங்கன்னா அப்படியே புல் மண்டி போச்சு ரொம்ப.
அப்படியே அந்த நாளானாலும் அந்த சுவை மாறவே இல்லை. விளக்குமா என்னையவே பார்க்காத. இந்த பூ கவரை கொண்டாந்து இதில் கட்டி வச்சுக்கிறாங்க. இந்த திருமங்கலி சும்மாவே இருக்கிறது இல்லை. எங்கடி போயிட்டா திருமங்கலியா?
Out side.
அவளுக்கும் அவுட் சைடா? கேணியில் போய் குளிக்கிறேன்னு சொல்லிட்டு கிணறுல போய் உளுந்து திடீர்னு உளுந்து தவக்கலை செத்து மிதக்கும் பாருங்க, அப்படி மிதக்கிறாளாமா. நீச்சல் தெரியாமல் போய் அங்கே போய் உளுந்துட்டா எப்படி ஆவறது? வந்த இடத்துல நம்ம ஊர் திருவிழாவில் மெயின் தான் வந்துட்டாப்ப. சாவே இல்லை. இங்கே வா. ஏன்டி உனக்கு நீச்சலே தெரியாது, எதுக்குடி போகிறாங்க?
எங்க?
கிணத்துக்கு தான். கிணறுல.
நான் கிணத்துக்கு போகலையே.
ஆ.
ஏன்?
வீட்டு வேலை செய்ய வேணாம், நான் வந்து சோறாக்கி வைப்பேன், நீ என்ன பண்ணான்னு வந்த?
எத்த போற பக்கம்லாமா செஞ்சுட்டு இருப்பாங்க, அங்கதான் செய்யறல. இங்க வந்து ஒரு நாளைக்கு செய்யுங்க நீங்க, தப்பு இல்ல.
எங்க வந்து?
நான் கிணத்துல போய் ஜாலியா குளிச்சுட்டு இப்போ தான் வர்றோம். உங்களுக்கு பொறுக்கலையா?
சாலியா குளிச்சுட்டு வந்த காலையில.
இப்போ குளிச்சுட்டு தான் வந்தோம். குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்குறோம்.
சாப்பாடு குழம்பு யாரும் கோத்தா காசியிலேருந்து வந்தா வாக்குவாளா?
நீங்க செஞ்சு வைங்க.
இந்த வருது பாரு.
இங்க பாருங்க, நல்லா ஜாலியா நாங்க போயிட்டு வரோம்.
அவுட் சைடு போயிட்டு வர நேரம் இது. அடுத்த நாள் வரைக்கும் அவுட் சைடு போயிருக்கிறீங்க. அங்கிட்டு போட்டு விட்டு வாடி. இந்தா ஏசல்ல கிளி அவளுங்க தான் சின்னஞ்சிருசுங்க அலையிறாளுங்க. நீயும் கூட சேர்ந்து அலையாட்டி.
நான் இப்ப முத்தன முருவாடு நான் குச்சி வச்சுக்கிட்டு நடந்துட்டு இருக்கிறேன் நானு.
இல்ல, முத்தன முருவாடு இல்ல, எலசு தான் நீ.
எலசுன்னு தெரியுது இல்ல, பிள்ளைங்க ஆசையா கூப்பிடும் போது வெளியே போயிட்டு வரத்தான்.
வெளியே
பின்ன வீட்லயே நீ விடுற கொரட்டையை பார்த்துக்கிட்டே இருக்க சொல்றியா?
ஓஹோ.
ஓஹோ.
எனக்கு வந்தா கொரட்டை, உங்களுக்கு வந்தா?
எங்களுக்கு வரலையே.
ஆ.
நைட்டு எழுப்பி விட்டுட்டிய ஊரையே.
ஏன்டி நீங்க சோறு திங்கும்போது வேலையை பார்த்துட்டு எல்லாம் சாப்பாடே வேணாம்னு வந்துட்டாங்க. நீங்க ஆ, எழுப்பி விட்டாங்க.
பாத்துக்கடி எப்படின்னு. அத்தக்காரிக்கு இதே வேலை. நான் அப்பவே சொன்னேன், என்னை வெளியே கூப்பிடாதீங்கடி, என்னதான் காலையிலேயே கவலிக்க.
அவங்க காலையில பசி மயக்கத்துல இருக்காங்க, அதனால கத்துவாங்க, கம்முன்னு இருங்க.
ஆஹா.
இங்க பாருங்க, அங்க இட்லி இருக்குது, வாங்கி சாப்பிட்டாங்கன்னா கம்முன்னு இருந்துக்குவாங்க.
சரி சரி.
பால் பொடி எடுத்துட்டு வாங்கடி. இந்தா வா. ஆ, எங்க போயிட்டு இப்படியே ஊரை சுற்றிக்கிட்டே அலையிறது, ஒரு பக்கமாக இருக்கிறது இல்லம்மா இந்த நாகரிகமால. அவ அடங்குனா இந்த இருக்கிறா பாருங்க. ஐயோ வாய் நல்லா காமிங்க. போட்டோ அப்படி ஸ்கிரீன் ஷாட் எடுத்து.
ஃபங்க்ஷனுக்கு பத்திரிக்கை வைக்க வந்தவோ இங்கே இருந்துட்டாடி பாக்கியம் புடிச்சு போய்.
இப்ப
ஆமா.
சரி சரி.
300 200 250 முட்டை நாள்.
சிங்கினிக்கு மிங்கினிக்கு
காது குத்து, சிங்கினி மங்கனிக்கு காது குத்துன்னு வந்தவோ இங்க ஆ, பாக்கியம் பண்ற சமையல் புடிச்சு போய் அதுலயே மதி வாங்கி இருந்துட்டா.
என்னையும் போட்டு வந்துட்டாங்க.
இப்ப நான் சமைக்கிறதா இல்ல.
ஏன் இந்த கிளம்புறோம் நாங்க. கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்தினா தான் அப்பவே சொன்னேன் உங்ககிட்ட. ஆ, சந்தி சிரிச்சவளுகடி.
கேளுக்கு இப்பயே.
ஆமா, ஐயோ ஏன் கேக்குற?
இதெல்லாம் சரி வராது, போலாமாமா?
கிளம்பலாம்.
போற பக்கம் போயிட்டு வரமே.
இல்லை, நான் கேட்குறேன்.
இங்க இருந்து பூவை தூக்கி டமால்னு அடிக்கிறா என் மூஞ்சில.
உன் மூஞ்சில. இவன் என்ன ஊருக்கே டீ வைக்கிறது?
உனக்கு என்ன அப்படி ஒரு காண்டு?
நல்ல நல்ல
சொல். நல்லா நல்லாங்கிறதெல்லாம் சொல்லக்கூடாது. இப்ப போயிட்டு வந்து உன்னால முடியல.
மொதல் சொன்னதை நீ சொல்லலாம். மொதல் நீ சொன்ன பாரு காண்டுன்னு, அதை சொல்லிடலாம்.
ஆ ஆ
நல்லா வந்து ஏன்டி அறுவு கட்டல எந்த பேச எதை கட்டவா?
நானே தான்
எடுத்து அவன் மூஞ்சிலேயே
ஆமா, ஏன்டி
கேட்டவ மூஞ்சிலியா?
அடிப்பேன்.
ஏ இருடி வாடிக்கிட்டு
அவ்வளவுதான், நிறுத்துடி நீ அப்படியே.
வாடி. ஆ.
இங்க வா. இப்படி அவுத்துட்ட காலை மாதிரியே அலைஞ்ச எப்படி? என்ன ஏன் வேர்த்து போச்சு?
பெருசு பெருசு எனக்கு தான்
யாருக்கு பார்த்துட்டு வந்த பிரசவம்?
500 5000 இருக்குதான்.
பிரசவமா? என்னடி சொல்ற?
பெருசுவோ
பிரசவமா பிரசரா?
பெருசுவோ.
பார்த்தாச்சா?
எங்க பசங்களுக்கெல்லாம்
நான் தான் பார்த்து கூட்டிட்டு வந்தேன்.
ஆ,
ஏய் போய் சோத்து எடுத்துட்டு வா ஃபர்ஸ்ட்.
நான் தான் பார்த்து கூட்டிட்டு.
உட்காந்தே கிடக்காத, ஒரு வேலை செய்யறது எதுக்கு தான் கட்டிட்டு வந்தீங்க நீங்களா?
இப்போ அவ கூட நான் தான் போயிட்டு வந்தேன் அவ சைடு.
இல்ல போனாலும் வந்து வீட்டு வேலைக்கு இந்த சோறு மிச்ச சோறு இருக்கு, எடுத்து வந்து வைக்கலாம் இல்ல.
அவங்களுக்கு தான் இப்போ சோறு வலிச்சிருக்குது. மாட்டு பேரை சொல்லி இதுவும் தின்னுக்கிறது, சுட சுட சோறையும் தின்னுக்கிறது, பழைய சோறையும் தின்னுக்கிறது, மாட்டு பேரை சொல்லியே.
நாகரிகமாடா, உன் பிள்ளைங்க பூரா பசியா இருக்குது, வயசாமி சாப்பாடு, யார்
கூப்பிடு,
அதுதான்.
பேச்சும் கேட்காத. ஆமா
அவங்க பேச்ச கேளு.
ஆமா. என்னடி எடுத்து
செல்லக்கு அமுத்து அமுத்து, ஏழைகள் வாழ அமுத்து,
ம். பேச முடியலம்மா.
பேசுறப்புறம்
ஏழைகள் வாழ நீ செய்த தியாகம்.
பின்ன இருக்காதா?
இருக்காதா பின்ன கேட்கறப்புறம்
என்னது
அவ்வளோ பேச்சு, அவ்வளோ வார்த்தை
காலையிலே எடுத்து எப்படி அடிக்கிறான் மூணாயிரம் பேச்சு.
வந்துட்டு வந்துட்டு போயிட்டாடி அவ.
பேசுறாம்மா காலையில.
ஏய் இருக்க செலக்கிலேயே இருக்காதா?
அது இது வெந்து.
பின்ன பின்ன பேசுறீங்க. வந்துட்டு நைட்டோட நைட்டா போயிட்டா கருக்காப்பள்ளி.
அதான் பாரு கரிக்காப்பள்ளி, ஏன்டி இருக்க மாட்டேன்னு ஓடிட்டா?
அப்ப இவகிட்ட எப்படி இருப்பா?
இருக்க முடியும்.
இருக்க முடியுமா? நம்மளவே இந்த பாடுபடுத்துறா அவகிட்ட. ம்.
இருக்காதா பின்ன?
பின்ன சொல்றீங்க பின்ன.
பின்ன பின்ன கேக்குறீங்க பின்ன நான் சொல்லி யார் நம்புனீங்க?
நம்மளதான் அனுபவிக்கும் போதுதான் தெரியுது.
அங்கடி
உண்மையா?
ஐயோ இல்ல.
உண்மையா?
உண்மைதான். உனக்கு இங்க இருந்து அங்க
ஆ?
ம்.
கேட்டுருச்சு உண்மையாங்கிற.
ஓ,
நல்லா
என்னடி காது இவ காது விளங்காத காது.
என்னடி இப்படி சொல்ற?
நீ பேசுறது என் காதுலயே கேட்கல, இவ காதுல கேட்டுருச்சு.
காதுலயே. ஆ. பின்ன இருக்காதா பின்ன?
இத சொல்லி சொல்லி நம்ம இருக்க மாட்ட மாட்டேங்குது.
அனுப்பிடுறாளுங்கம்மா. என்ன உனக்கு ஒண்ணு, நீ வீட்டுல இருந்த நாங்க எப்படி எப்படி காத்தாட போயிட்டு வந்தோம்.
இப்ப எதுக்கு ஒண்ணு எடுத்து அடிச்சா?
ஏம்மா நீ காத்தாட போ, காலாட போ, என்ன எப்படி கையாட கூட போயிட்டு வா, நான் அதெல்லாம் கேட்கல.
ஆ.
நேரத்தில் வந்து வீட்டு வேலை செய்யணுமா இல்லைங்களா மக்களே? சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்தா பசிச்சிருச்சு. ஆ சரி உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நேற்று ஜெயம்மா மற்றவங்க எல்லாமே வந்துட்டு போனாங்க, ரொம்ப சந்தோஷம். திருவிழா வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மெயின் திருவிழா இன்றைக்கி முடிஞ்சதுக்கப்புறம் நாளைக்கு மஞ்சள் நீர் விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் ஊரை பார்த்து கிளம்புறது தான். எப்போ கோயம்புத்தூர் வருவீங்க வருவீங்க நிறைய கமெண்ட்டில் சொல்லியிருக்கிறீங்க உறவுகளே. நான் ஒரு ரெண்டு ஒரு நாளில் வந்துடுவோம். தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். சமைக்கும் போதோ இல்லை மற்றபடி எடுக்கலான்னு பார்க்குற வீடியோ, ஆனால் டைம் இருக்கிறது இல்லைம்மா. என்னென்னு கேளுங்களேன், ஆளுக்கு ஒரு வேலையாக இருக்கிறாங்களா? நம்ம மொபைலை வந்து யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்ட கொடுத்து ஒரு பொறுப்பாக அந்த வேலையை செய்யுங்க அப்படின்னா அதுக்கான ஆள் இல்லை என்கிட்ட. அதுதான் உண்மை. வேறு எதுவும் நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க உறவுகளை. இல்லாட்டி டக்கு டக்குன்னு ஒவ்வொரு வீடியோவாக எடுத்து எடுத்து போடுவோம். மறுபடியும் நம்ம ஊருக்கு வந்ததுக்கப்புறம் எடுத்து போடுற உறவுகளை நீங்கள் பாருங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி உறவுகள்.